காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த மளிகை பொருட்கள் மொத்த வியாபாரம் செய்யும் 'பொது ஜனமான' தேன்மொழி என்பவர் சென்னை ரிப்பன் மாளிகை வாசலில் தூய்மை பணியாளர்கள் செய்யும் போராட்டத்தால் தனக்கு இடையூறு ஏற்பட்டு விட்டதாக நீதிமன்றத்தில் ஒரு பொது நல வழக்கு தொடர்கிறார். அந்த வழக்கிற்கு ராகவாச்சாரி என்னும் சீனியர் வழக்கறிஞரை நாலு தொடக்கம் ஐந்து லட்சம் ரூபாய் வரை வக்கீல் பீஸ் கொடுத்து வாதாடுகிறார். நீதிமான்களும் அந்த பொது நல வழக்கை விசாரித்து மனுதாரருக்கு சாதகமாக நல்லதொரு தீர்ப்பாக போராட்டக்காரர்களை உடனே அப்புறப்படுத்த தமிழக அரசுக்கு உத்தரவிடுகிறார். தமிழக அரசு பாவம் என்ன செய்யும்? நீதிமன்ற உத்தரவை மீற முடியுமா என்ன? வேறு வழியில்லாமல் போராட்டக்காரர்களை செல்லமாக ரெண்டு தட்டு தட்டி அப்புறப்படுத்துகிறது. மொத்த மளிகை வியாபாரம் செய்யும் காஞ்சிபுரத்து தேன்மொழி லட்சக்கணக்கில் செலவு செய்து ராகவாச்சாரியை வைத்து வழக்காட வைக்கிறார் என்றால் எந்தளவுக்கு சென்னையில் அவருக்கு இடையூறு ஏற்பட்டிருக்கும்? எவ்வளவு கோடி வியாபாரம் அவருக்கு நஷ்டம்? ச்சே, எவ்வளவு கொடுமை? சபாஷ் 'பொதுஜனம்' தேன்மொழி...! தனது மளிகை கடைக்கு அப்பளம் வாங்க வந்த பெரியவரோடு புகைப்படம் எடுத்துக் கொண்ட தேன்மொழியை வாழ்த்தலாமே.